ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி வெந்தய குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டானது, காய் எதுவுமே போடாமல் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு காஞ்சது எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயம் தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு கருவேப்பிலை, கடுகு வெந்தயம் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தால் அப்படியே முழுசாக போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். அந்த கருவேப்பிலை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம ஸ்டோர் பண்ணது தான் இது. பத்து நாள் ஆச்சு, அப்படியே பச்சை பசேன்னு இருக்குது. இது எப்படி ஸ்டோர் பண்ணுறேன்னு வீடியோ போட்டிருக்கேன், அதே நீங்கள் பாருங்கள். இப்போ கடுகு கருவேப்பிலை பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டுக்கிட்டு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடலாம். ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் இது ஒரு மீடியம் சைஸ் தக்காளி போட்டிருக்கேன். இது கூடவே பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன் நான். இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து மசாலா தூள் சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான மசாலா தூள் சேர்த்துடலாம். காரம்லாம் ரொம்ப வேணாம் அந்த குழம்புக்கு, அதனால் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ரொம்ப சிம்பிளாக முடிகிற வேலை இது. ஆனால் இதுக்கு வந்து சைடிஷ் மட்டும் நம்ம நல்லா பண்ணிக்கணும். ஒரு முட்டை ஆம்லெட்டு இல்லை உருளைக்கிழங்கு மசியல், அப்பளம் இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம குழம்புல காய் போடலை இல்லையா, அதனால் நம்ம காய் செஞ்சுக்கணும் இது கூடவே. இப்போ இது கொஞ்சமாக நான் தேங்காய் பத்தை அரைச்சி ஊற்ற போகிறேன். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இப்போ அது கூடவே ஒரு எலுமிச்சை அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளியும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அரைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்துடலாங்க. அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பு காரெலாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு நம்ம நல்லா கொதிச்சிட்டும் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான வெந்தய குழம்பு ரெடி ஆகிடுச்சு. எல்லாமே போட்டாச்சு. இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா திக்காக வருது பாருங்கள். கொதிக்க கொதிக்க அதில் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். நம்ம மூடி வச்சு சிம்மில் வச்சிடலாம். அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான வெந்தய குழம்பு திக்காக நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து கீரை பொரியலும் சவுச்சவு காய் பருப்பு கூட்டும் தாங்க வச்சுருந்தேன். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வெந்தய குழம்பு ரொம்ப உடம்புக்கும் ரொம்ப நல்லது, டேஸ்டானதும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.